liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய அந்த இடைத்தேர்தல்கள்ல இந்தியா கூட்டணி 13 இடங்கள்ல முன்னிலையில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. குறிப்பா தமிழகத்துல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுக முன்னிலையில இருக்கு, அதிக ஓட்டுகள் வித்தியாசத்துல முன்னிலையில இருக்கு. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே சட்டம் ஒழுங்கு விஷயமாக திமுகவை அனைத்து தமிழகத்தில் உள்ள எல்லா எதிர்கட்சிகளும் விமர்சித்து வந்த சூழல்ல இந்த இடைத்தேர்தல்ல தொடர்ந்து திமுகவுடைய அந்த முன்னிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போதுதான் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில ஒரு மாநிலத்தில முழுமையாக வெற்றி பெற்றிருக்கிறது இந்தியா கூட்டணி என்றால் அது தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவாக அரசியலை அணுகக்கூடிய மக்கள், உணர்ச்சி வசப்பட்டு எப்போதும் அணுக மாட்டார்கள். அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய மக்கள், யாருக்கு வாக்களித்தால் யாருக்கு வாய்ப்பளித்தால் அது சரியாக இருக்கும் என்று ஆய்ந்து அறிந்து ஓட்டு போடக்கூடிய மக்கள். எனவே இப்போது திமுக கூட்டணி தான் சமூக நீதி அடிப்படையில் இயங்கக்கூடிய கூட்டணி, மாநில சுயாட்சியை வலியுறுத்தக்கூடிய கூட்டணி, ஒன்றிய அரசின் திட்டங்களை சட்டங்களை எதிர்த்து களத்தில் மக்களுக்காக பணியாற்றக்கூடிய கூட்டணி, ஒருங்கிணைந்த ஒரு கூட்டணி என்பதை மக்கள் புரிந்து கொண்டதோடு மட்டுமல்ல, இந்த அரசு கடந்த 3 ஆண்டு காலத்தில் திமுக அரசு பல்வேறு மக்கள் நல திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்கள் மீண்டும் மீண்டும் திமுக அணிக்கு வாக்களிக்கிறார்கள், வாய்ப்பளிக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பாஜக தமிழ்நாட்டில் மிக மோசமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது, வெறுப்பு அரசியலை விதைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு பழக்கமில்லாத ஒரு அரசியலை பாஜக இங்கே அறிமுகப்படுத்த துடிக்கிறது. அதனோடு சேர்ந்து பாமகவும் சாதியவாதத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு பாஜகவோடு அணி சேர்ந்து களத்துக்கு வருகிறார்கள். இன்னொரு பக்கம் பாஜகவை முழுமையாக எதிர்க்காமல் ஒரு வலுவான அணியையும் கட்டாமல் அதிமுக களத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் திமுக அணிக்கு வாக்களிப்பதுதான் சரி என்று நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்தார்கள். இந்த இடைத்தேர்தலில் அதிமுக களத்தை விட்டே போய்விட்டது. பாமகவுக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், அது ஏற்கனவே தெரிந்த ஒன்று. பாமக ஏற்கனவே அன்புமணியை 2016 தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அவர்கள் சந்தித்த போது என்ன வாக்குகளை பெற்றார்களோ அதுதான் அவர்கள் பெற்ற உச்சபட்ச வாக்கு. அந்த உச்சபட்ச வாக்கைத்தான் மீண்டும் அவர்களால் பெற முடியும். அதை தாண்டி வேறு எந்த மக்களும் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை களம் உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் அதுதான் எதிரொலிக்கிறது. இதுல ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை வாங்கி கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். பெற்ற பிறகும் கூட அவர்களுடைய அரசியல் போக்கு என்பது ஒரு முதிர்ச்சியானதாக இல்லை.
அவருடைய அரசியல் போக்குல வந்து ஒரு கட்சிக்குரிய ஒரு தலைவர்களுக்குரிய இலக்கணம் எதுவும் அவர்கள்ட்ட வெளிப்படவில்லை என்பது இப்ப ஒரு வாரமா அவங்க கலைஞரை குறித்து மிக மோசமாக வன்மத்தை கக்கி அவர்களுடைய பேச்சும் அவருடைய வெளிப்பாடும் இன்னைக்கு உணர்த்தி இருக்கிறது. விக்கிரவாண்டி தேர்தல்ல அவர்கள் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை கூட பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
ஏற்கனவே அந்த பாடல் இருக்கு. நீங்க சொல்றது அவர் கலைஞர் அவர்கள் குறித்தான அந்த பாடலை சாட்டை துரைமுருகன் பாடினாரு, அதனால நீங்க கைது பண்றீங்க. அந்த பாடல் ஏற்கனவே இருக்குன்னு பத்திரிகையாளர் சந்திப்புல சீமானே பாடுறாரு, முடிஞ்சா நீங்க என்னைய கைது பண்ணி பாருங்க, ஒரு கருத்து சுதந்திரம் இல்லையா இந்த அரசுக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை கேட்கிறாருல்ல.
இல்ல, ஏற்கனவே அம்மனமா திரிஞ்சோம், அதனால இப்பவும் அப்படி திரியலாம்னு சொல்ல முடியுமா? ஏற்கனவே இருட்டுல வாழ்ந்தோம், அதனால இப்ப வெளிச்சம் தேவையில்லை, இருட்டுல தான் வாழ்வோம்னு சொல்ல முடியுமா? ஏற்கனவே குதிரை வண்டியில போனோம், மாட்டு வண்டியில போனோம், இப்ப நம்ம வந்து கார்ல போக மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? நாளுக்கு நாள் மனிதன் நாகரிகம் அடைந்து வருகிறான், நாளுக்கு நாள் சமூகம் மேம்பட்டு கொண்டிருக்கிறது, நாளுக்கு நாள் நாம் முதிர்ச்சி அடைய வேண்டும், பின்னோக்கி போகக்கூடாது. ஏற்கனவே பேசலையா, திமுக மேடையில பேசலையா, கலைஞர் பேசலையா, அவர் பேசலையா, இவர் பேசலையா அப்படிங்கிறது வாதம் கிடையாது. ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட அரசியல் போக்கு இருந்தது என்றால் அதை மாற்றுவதும் அதிலிருந்து பண்படுவதும் அதிலிருந்து முதிர்ச்சி அடைவதும் தான் வளர்ச்சியா இருக்க முடியும். பின்னோக்கி போறது எப்படி வளர்ச்சியா இருக்க முடியும்? அப்ப 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட மேடைகள்ல இப்படிப்பட்ட பேச்செல்லாம் பேசினாங்க, 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாட்டுன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாட்டு அதே இப்ப பாடுறீங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி அநாகரிகமா பாடல்கள் இயற்றி பாடியிருக்காங்கன்னா அது 30 ஆண்டுகளுக்கு முந்தைய தலைமுறையினுடைய வெளிப்பாடு. நீங்க இப்ப நாகரிகம் அடைந்த தலைமுறை, நாகரிகம் அடைந்த தலைமுறை சொற்கள்ல நாகரிகம் இருக்கணும், செயல்ல நாகரிகம் இருக்கணும், அணுகுமுறையில நாகரிகம் இருக்கணும். அந்த நாகரிகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் கேள்வி. அவங்க செய்யலையா இவங்க செய்யலான்னு கேட்டா அதே செய்யறது தான் நீங்க வந்திருக்கீங்களா? நீங்க மாற்று அரசியல்னு சொல்லக்கூடியவருடைய மாற்று இதுதானா? ஏற்கனவே இந்த மேடைகள், அரசியல் மேடைகள் இப்படித்தான் இருந்திருக்கிறது, அதுல இருந்து பண்பட்டு ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றோம்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்துட்டு மீண்டும் முன்பை விட மிகப்பெரிய சாக்கடையில போய் விழுவுறது எப்படி ஒரு பண்பட்ட நாகரிகமான முதிர்ச்சியான அரசியலா இருக்க முடியும்? கருத்து யார்ட்ட வலிமையா இருக்கோ அவர் எப்போதுமே தனி மனித தாக்குதல் நடத்த மாட்டார். யாரிடம் ஆழமான கருத்து இருக்கிறதோ, கருத்தியல் வலிமை இருக்கிறதோ அவர் கருத்துல உறுதியா இருப்பார். தனி மனித தாக்குதல்கள், அநாகரிக சொற்களை கையாள வேண்டிய தேவையே வராது, அதுக்கான அவசியமே கிடையாது. அப்போ எதிரியாக இருந்தாலும் முரண்பாடு கொண்ட அரசியலை நாம் நடத்தினாலும், நேர் எதிர் முரண் கொண்டவர்களோடு நாம வந்து சண்டையிட்டாலும் நாகரிகமா சண்டை போட முடியுமே, நாகரிகமா வார்த்தைகளை பயன்படுத்தி நாம வந்து எதிர்கொள்ள முடியுமே. கலைஞரை விமர்சிப்பதற்கு, திமுக விமர்சிப்பதற்கு ஆயிரம் நியாயங்கள் பலருக்கும் இருக்கலாம். யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லல, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இங்க யாருமே கிடையாது. பெரியார் ஒவ்வொரு மேடையிலையும் ஒரு மணி நேரம் பேசிட்டு இதுல உங்களுக்கு விருப்பம் உள்ளதை நீங்க ஏத்துக்குங்க, உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்குங்க, மற்றதை விட்டுருங்க, நான் சொல்றேங்கிறதுக்காக நீங்க ஏத்துக்கணும்னு எந்த அவசியம் இல்லைன்னு ஒவ்வொரு மேடையிலும் அவர் தன்னை பற்றிய மதிப்பீட்டை பதிவு செய்து கொண்டே இருந்தார். தன்னுடைய உரையை நீங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த உரையை கேட்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லிக்கொண்டே இருந்தார். ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவார்.
அப்போ எல்லாத்தையும் எல்லாரும் ஏத்துக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் எல்லாரும் ஏத்துக்கணும்னு அவசியமும் கிடையாது. அப்ப கலைஞர் ஒரு நீண்ட நெடிய பொது வாழ்வுக்கு சொந்தக்காரர். அவருடைய அந்த பொது வாழ்வில் நாம் மிகப்பெரிய பயனை பெற்றிருக்கிறோம். அவர் அரசியலை நடத்தும் போது, ஒரு ஆளும் கட்சியாக இருக்கும் போது பல்வேறு நெருக்கடிகளுக்கு அவங்க உள்ளாவாங்க. அதுல பல முடிவுகள் எடுக்கும் போது சில சமரசங்கள் செய்ய வேண்டி வரும். இது எல்லா ஆட்சி காலத்துல எல்லாருக்கும் பொருந்தும். சிலதை பெற்றிருப்பாங்க, சிலதை விட்டிருப்பாங்க. அப்போ அதை வைத்துக்கொண்டு ஒரு தலைவரை வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்வது, அவருடைய நடவடிக்கைகளை வந்து சந்தியில் இழுத்து போட்டு மிக கீழிறங்கி விமர்சிப்பது, தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைப்பது என்பது அது வந்து ஏற்புடையதா? கலைஞர் வந்து மிகப்பெரிய துரோகி, அவர் அப்படி சதிகாரர் அப்படின்னா ஏன் அவர் வந்து ஈழத்துக்கு துரோகம் பண்ணிட்டாரு? அப்ப அவருடைய காலகட்டத்தில் அவர் பல நற்செயல்களை செஞ்சிருக்கிறாரு. இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து செயலாற்றி இருக்கிறாரு. அதற்கு ஏராளமான சான்றுகளை சொல்ல முடியும், மிகப்பெரிய பட்டியல் போட முடியும். நலிந்த மக்களுக்கு அவர் எப்படி எப்படி சட்டங்களை கொண்டு வந்தாரு, திட்டங்களை கொண்டு வந்தாரு, தன்னுடைய ஆட்சி காலத்துல எப்படி எப்படி எல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்திருக்கிறாருன்னு மிகப்பெரிய பட்டியல் போட முடியும். இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் இருக்கு. விமர்சனம் கலைஞர் மேல மட்டும்தான் இருக்கா? ஏன் காமராசர் மேல இல்லையா? மபொசி இல்ல? இவர்கள் போற்றி வணங்கக்கூடிய தலைவர்கள் மேல ஒவ்வொருத்தர் மேலையும் விமர்சனங்கள் இருக்கா இல்லையா? அந்தந்த காலகட்டத்தில் அவர்கள் எடுத்த நிலைப்பாடுகளின் மீது விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனா இன்னொரு பக்கம் நாம என்ன பார்க்கிறோம்? அந்த விமர்சனத்தை வைத்துக் கொண்டு அவர்களை அளவிடுவதில்லை, அவர்களை மதிப்பிடுவதில்லை. காமராசர் வந்து தேவிகுளம் பீர்மேடெல்லாம் வந்து கேரளாவுக்கு போனா என்ன, அதனால என்ன பிரச்சனை, இந்தியால தானே இருக்கு கேரளாவும் அப்படின்னு சொன்னார். இப்ப அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவரை விமர்சிக்கலாமா? நம்ம பகுதியை தூக்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காமராசரை மதிப்பிட முடியுமா? பணக்காரர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவரை மதிப்பிட முடியுமா? அவர் வந்து விருதுநகர்லையும் நாகர்கோயிலையும் போய் அவங்க சமூக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியிலேயே பார்த்து நின்னாரு, அதனால அவர் சாதி ரீதியா தான் அரசியல் அணுகுனாருன்னு அவரை விமர்சிக்க முடியுமா? அதையெல்லாம் நம்ம பார்க்கிறது இல்ல. எப்படி பார்க்கிறோம்? அவர் கல்விக்காக என்ன செய்தார், அவர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார், ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்தார். அப்ப அவருடைய பாசிட்டிவ் பக்கங்களை பார்க்கிறோம். காமராசர் ஆட்சி காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒடுக்கப்பட்டது. கக்கன் வந்து போலீஸ் மந்திரியா இருந்து அந்த போராட்டத்தை ஒடுக்கினார். கக்கன் அப்படித்தான் அளவிடுறோமா, அல்லது கக்கனுடைய எளிமை, அவருடைய நேர்மை, அவருடைய பொது வாழ்வு தூய்மை, அதை வைத்து அளவிடுறோமா? அப்ப பாசிட்டிவ் பக்கங்களை எடுத்துக்கிட்டு தான் பேசுறோம். மபொசி வந்து இந்தி திணிப்பை வந்து ஆதரித்தாரு, ஈழம் ஒடுக்கப்படுவதை ஆதரித்தாரு, புலிகளை எதிர்த்தாரு, அமைதிப்படை போயிட்டு வந்ததை வரவேற்க போனாரு. கலைஞர் வரவேற்க மாட்டேன்னு சொன்னார். கலைஞர் முதலமைச்சராக இருந்து கொண்டு நான் வரவேற்க போக மாட்டேன்னு சொன்னார். புரோட்டோகால் படி அவர் தான் போகணும், யார் போகணுமோ அவர் போக மாட்டேன்னு சொன்னார். நான் மாப்போசிக்கு போக வேண்டிய தேவையே கிடையாது. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். அவர் வந்து புரோட்டோகால் படி அவர் போய் கட்டாயம் வரவேற்கணும்னு எந்த அவசியம் கிடையாது. ஆனால் அவர் வரவேற்றார். யார் போய் வரவேற்க வேண்டும் என்ற நெருக்கடி இருக்கிறதோ அவர் போக மாட்டேன்னு சொல்லி மறுத்தார். யாருக்கு போக வேண்டிய தேவை இல்லையோ அவர் போய் வரவேற்றார். அப்போ அதை வைத்துக் கொண்டு மபொசி அளவிட முடியுமா?
ம.பொ.சியுடைய தெற்கெல்லை போராட்டம், வடக்கெல்லை போராட்டம், இந்த எல்லை மீட்புக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பு, அதைத்தான் நம்ம நினைவு கூர்ந்து பாசிட்டிவ் பக்கங்களை எடுத்து அந்த தலைவர்களை, மறைந்த தலைவர்களை போற்றுகிறோம்.
இல்ல இதுலயும்
காமராசரை போற்றுகிறோம், கக்கனை போற்றுகிறோம், ம.பொ.சியை போற்றுகிறோம். அந்த வரிசையில் கலைஞர் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட சில முடிவுகளின் மூலம் எதிர்மறையான விளைவுகள் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்குமானால் அதை வைத்துக் கொண்டு மொத்தமாக கலைஞரை இகழ்வது என்பது எப்படி சரியா இருக்கும்? அவருடைய பாசிட்டிவ் பக்கங்கள் என்ன என்பதை பார்த்து தானே ஒரு தலைவரை மதிப்பிட முடியும். ஜெயலலிதா அவர்களை நம்ம எப்படி மதிப்பிடுறோம்? அவர் ஆட்சி காலத்துல வந்து டெஸ்மாவை கொண்டு வந்தாங்க, அரசு ஊழியர்களை பழி வாங்கினாங்க, ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க, மக்களை ஒடுக்குனாங்க, மிகப்பெரிய அளவுக்கு வளர்ப்பு மகன் கல்யாணத்தை நடத்துனாங்க, ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டாங்க. இதையெல்லாம் சொல்லியா பேசிக்கிட்டு இருக்கோம். 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்தாங்க. பாசிட்டிவ் பக்கங்களை தான் பேசுறோம். அந்த அம்மா இருந்த வரைக்கும் GST கையெழுத்து போடாம இருந்தாங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் நீட்டு விலக்கு பெற்று தந்தாங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் உணவு பாதுகாப்பு சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுக்காம இருந்தாங்க. அந்த அம்மா இருந்த வரைக்கும் உதவி மின் திட்டத்துல கையெழுத்து போடாம இருந்தாங்க. போய் வந்து முதலமைச்சர்கள் மாநாட்டுல சிங்கமா கர்ஜிப்பாங்க, ஒன்றிய அரசை கடுமையா எதிர்ப்பாங்க. இப்படித்தான் ஜெயலலிதா அவர்களை நாம மதிப்பிடுறோம். எதிர்மறையான பக்கங்கள் ஆயிரம் இருக்கிறது, அதெல்லாம் பேசுறது இல்ல. ஈழ விஷயத்துல எடுத்துக்கிட்டா கூட ஈழத்தை வைத்து கலைஞரை மதிப்பிடுவதாக இருந்தால் கலைஞர் தான் ஈழ விஷயத்துக்காக மிகப்பெரிய மூவ்மெண்ட் கட்டியிருக்காரு. இந்திய அளவுல வந்து அகில இந்திய தலைவர்களை அழைத்து வந்து டெசோ மாநாடு நடத்தி ஈழ விஷயத்துக்காக அகில இந்திய அளவில் ஒரு கருத்தொற்றுமை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியை எடுத்த ஒரே தலைவர் கலைஞர் மட்டும்தான். வேற யார் எடுத்தாங்க? இந்தியாவில எந்த கட்சி ஈழத்தை ஆதரிக்குது? எந்த கட்சி புலிகளை ஆதரிக்குது? காங்கிரஸ் ஆதரிக்குதா? பிஜேபி ஆதரிக்குதா? கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆதரிக்குதா? வேற எந்த மாநில கட்சிகளும் ஆதரிக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல வேற யாராவது ஆதரிக்கிறாங்களா? தமிழ்நாட்டுல நாங்க ஒரு 4-5 கட்சி தானே இதை ஆதரிச்சிட்டு இருக்கோம். அப்போ இதற்கு ஒரு பெருவடிவம் கொடுத்த தலைவர் யார்? கலைஞர் தான். ஜெயலலிதா அப்படி ஏதாவது பங்களிப்பு செலுத்திருக்காங்களா? பிரபாகரனை உயிரோடு கொண்டு வந்து இங்க தூக்கில போடணும்னு சொல்லி சட்டமன்றத்துல தீர்மானம் இயற்றியார். புலிகள் எதிர்ப்பை கடைசி மூச்சு வரை விடாப்புடியாக கடைபிடித்தவர். இதே சீமான் அவர்கள், அமீர் அவர்கள் ராமேஸ்வரத்தில் பேசின போது கலைஞர் ஆட்சி, அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணணும்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரா இருந்து கலைஞர் ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்தவர் யாருன்னா ஜெயலலிதா அம்மையார். அப்போ இதுதான் பக்கங்கள். ஆனா அந்த ஜெயலலிதா அவர்களை வந்து ஈழத்து விஷயத்துக்காக இவர் ஆதரிச்சு நிலைப்பாடு எடுத்தாரா இல்லையா? அப்ப ஈழ விஷயத்திலே கூட ஜெயலலிதா அவர்கள் முரண்பட்ட நிலைப்பாடுகளை எடுக்கிறார். முரண்பட்ட நிலைப்பாடு எடுத்ததற்காக நீங்க வந்து முரண்பட்டே போயிட்டீங்களா? அவங்களை ஆதரிக்கலையா? அவங்களுக்காக நீங்க வாக்கு கேட்கலையா? அப்போ ஒவ்வொருவரும் இப்படி தங்களுடைய ஆட்சி காலத்தில் வெவ்வேறு நிலைப்பாடுகளை எடுப்பார்கள். கலைஞரும் பல்வேறு நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய அல்டிமேட், அவருடைய கோல் என்ன, அவருடைய இலக்கு என்ன? அவர் எளிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும், தன்னுடைய ஆட்சி காலம் முழுவதும் பாடுபட்டிருக்கிறார். அவர் தான் வந்து இந்த எம்பிசிங்கிற ஒரு பிரிவையை உருவாக்கினார். பிற்படுத்தப்பட்டோருங்கிற பிரிவிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோருங்கிற ஒரு தொகுப்பை உருவாக்கி அந்த மக்களுக்கு போய் இன்னும் போக்கஸ்டா இடஒதுக்கீடு போய் சேரணும், அரசின் உரிமைகள் போய் சேரணும், திட்டங்கள் போய் சேரணும்னு சொல்லி அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து செய்தவர்.
இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தவர், அருந்ததியர்களுக்கு 3 விழுக்காடு உள்ஒதுக்கீடு கொடுத்தவர், பல கல்வி தொடர்பான திட்டங்களை இயற்றியவர், பல புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தவர். எத்தனை இத்தனை விஷயங்களை பட்டியல் போட முடியும்? மாற்றுத்திறனாளிகள், நலிந்த பிரிவினர், ஒவ்வொரு தரப்பினருக்கும், திருநங்கைகள், ஒவ்வொரு தரப்பினருக்கும் அவருடைய சட்டங்கள் திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. அப்போ இப்படி ஒரு தலைவரை மதிப்பிடுவதற்கு பதிலாக இவ்வளவு மோசமாக இவ்வளவு கொச்சையாக அவரை வந்து விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்ப நீங்க அரசியலை எங்க கொண்டு போய் இழுத்துட்டு போறீங்க? இதுதான் நீங்க இளைஞர்களுக்கு காட்டுற வழியா? ஒரு தலைவரை இப்படிதான் நீங்க மதிப்பிடுவீங்களா? விமர்சிங்க, தாராளமா விமர்சிக்கலாம், யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. அப்போ கலைஞரை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் வன்மத்தை கக்குவதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை, யாருக்கும் உரிமை இல்லை. அது தவறு.
இல்ல, இதுல திமுக அரசியல் செய்கிறது ஒரு பாடலுக்கு கைதுங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப seeman வந்து சாதி ரீதியாக விமர்சித்து விட்டார்னு ஒரு பரப்புரை மேற்கொள்றாங்க. ஆனா சீமானுக்காக திமுக தரப்புல கீதா ஜீவன் பேசுறதே திமுகவுடைய ஒரு அரசியல் தான் அப்படிங்கிறாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
ஏன் கீதா ஜீவன் திமுக காரர் இல்லையா?
இல்ல, சாதிய ரீதியாக திமுக அணுகுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
கீதா ஜீவன் திமுக காரர் தானே? ஏன் கீதா ஜீவனை நீங்க ஏன் சாதியா பாக்குறீங்க? அவரை திமுக காரரா பாருங்க. நீங்க ஏன் அப்படி பாக்குறீங்க? அவர் திமுக அமைச்சர், திமுக காரர், ஒரு பெண் அமைச்சர், கலைஞரின் மீது மிகப்பெரிய பற்று கொண்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க அப்பாவுக்கு பேரு முரட்டு பக்தர், கலைஞருடைய முரட்டு பக்தர், அவருடைய பிள்ளை. அவங்களுக்கு ஆவேசம் வருது, கோபம் வருது. இப்படி நம்முடைய தலைவரை, நம்முடைய வளர்ச்சிக்கு காரணமானவரை இப்படி இகழ்ந்து இவ்வளவு மோசமா விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆத்திரப்படுறாங்க. அவங்க அதனுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. அவங்களையே சாதியா பாக்குறீங்க நீங்க? அப்போ உங்க பார்வையில எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. அவங்கள உங்களுக்கு அமைச்சரா தெரியல, அவங்கள உங்களுக்கு திமுக காரரா தெரியல, அவங்கள வந்து கலைஞர் மீது பற்று கொண்ட ஒரு குடும்பத்து பிள்ளையா தெரியல, அவங்க சாதியா உங்களுக்கு தெரியுது. அப்போ உங்களுடைய பார்வையில எவ்வளவு பிரச்சனை இருக்கு? அப்ப இதுதான் சிக்கல். நான் என்ன சொல்றேன், கலைஞரை இவ்வளவு வன்மம் கொண்டு விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்னங்க வந்துச்சு? என்ன தேவை வந்துச்சு? அப்ப இந்த அரசியலை எப்படி நீங்க செட் பண்றீங்க? உங்களை நோக்கி இளைஞர்கள் வந்திருக்காங்க, கட்சிக்கு அங்கீகாரம் பெற்றிருக்கீங்க, நேர்மறையா இந்த அரசியலை கொண்டு போகலாம். ஆனா மறைந்த ஒரு தலைவரின் மீது வன்மத்தை கக்கி இளைஞர்கள்ட்ட இப்படி ஒரு பரப்புரையை மேற்கொண்டுதான் உங்க கட்சி வளர்க்கணுமா? அப்ப இது ஏதோ அசைன்மெண்ட் மாதிரி தெரியுது. இன்னைக்கு திமுக மிகப்பெரிய அளவுக்கு திமுக கூட்டணி தொடர்ந்து வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல இந்த கூட்டணியினுடைய ஒரு ஐக்கானாக, ஒரு முகமாக, தமிழ்நாட்டினுடைய ஒரு முன்னோடி முகமாக இருக்கக்கூடிய கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு, இந்த நூற்றாண்டு நிறைவுல அவருடைய நேர்மறையான விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கும் போது, அதன் மூலம் கிடைத்த பயனை தமிழ்நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது, அவருடைய திட்டங்களை தமிழ்நாடு வந்து இன்னைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது, அவருடைய தொலைநோக்கு பார்வையினுடைய விளைவை தமிழ்நாடு அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது, அது நூற்றாண்டு பொழுதில் நினைவு கூறப்படும் போது, அதனுடைய வெற்றியை திமுக கூட்டணி பெற்றுக் கொண்டிருக்கும் போது, இன்னைக்கு நீங்க வந்து ஒரு வேற வகையான ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்க. ஏன் உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு?
இல்ல, இதே குற்றச்சாட்டு
விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சா திமுக கூட்டணிக்கு லாஸா? கிடையாது. யாருக்கு லாஸு?
யாருக்கு லாஸ்? அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை தான் பிரிப்பாரு, ஆளுங்கட்சி வாக்குகளையே பிரிப்பாரு. திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறவங்க ஏன் விஜய்க்கு போய் ஓட்டு போடணும்? திமுக கூட்டணி அட்ரஸ் பண்ற எந்த விஷயத்த இதை விட கூடுதலா விஜய் அட்ரஸ் பண்ணிட போறாரு. அப்போ இவங்க பேசுறது கம்மியா பேசுறாங்க, அவர் இன்னும் கூடுதலா பேசுறாருன்னு சொல்லி இங்க உள்ளவங்க அங்க போய் ஓட்டு போடணும்னா அவர் எங்களை விட மூர்க்கமான, எங்களை விட தீர்க்கமான இந்துத்துவ எதிர்ப்பு அரசியல், சனாதன எதிர்ப்பு அரசியல், சமூக நீதி அரசியல், மாநில சுயாட்சி அரசியல், இதெல்லாம் அவர் முன்னெடுக்கணும். அப்படி எடுத்துட்டா இங்க உள்ளவங்க அங்க போலாம். ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவரே பட்டுமடாம பேசிட்டு இருக்காரு, இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த வாக்காளர்கள் அங்க போக மாட்டாங்க.
இதே குற்றச்சாட்டை தான்
இந்த எதிர்ப்பு வாக்காளர்கள் தான் செதறுவாங்க. அவருக்கு கொஞ்சம் போகும், சீமானுக்கு கொஞ்சம் போகும், அதிமுகவுக்கு போகும், இப்படி செதறும், பிஜேபிக்கு போகும், பாமகவுக்கு போகும். அப்ப இப்படி செதறக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த கோபத்தை வெளிக்காட்டுவதற்கு கலைஞரை பிடிச்சி சந்தியில் இழுக்கிறாங்க.
இதே குற்றச்சாட்டை தான் அவங்க தலைவரும் வைக்கிறாங்க. அதாவது தமிழகத்துல ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஆனா அவரு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, சட்டம் ஒழுங்க சீர்குலைக்க ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு, தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய அந்த கொலைகளுக்கு பின்னால பாஜக இருக்கு, குறிப்பாக இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலைக்கு பின்னாடி பாஜகவுடைய தலையீடு இருக்கு, ஆருத்ராவுடைய தலையீடு இருக்குன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைக்கிறாரு.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத விரும்பத்தகாத செயல்கள் அரங்கேறுதுனாலே அது பாஜகவினுடைய கையால தான் நடக்கும். தமிழ்நாட்டுக்கு விருப்பமான செயல்கள் அரங்கேறுதுன்னா அதுக்கு நம்ம காரணமா இருப்போம். தமிழ்நாட்டில் விரும்பத்தகாத செயல்கள் அரங்கேறுதுன்னா அதுக்கு வந்து யார் காரணமா இருப்பா? யாருக்கு அது அந்த தேவை இருக்கு? இங்க சட்டம் ஒழுங்கு கெடணும்னு திமுக விரும்புவாங்களா? இங்க சட்டம் ஒழுங்கு கெடணும்னு திமுக கூட்டணி விரும்புவான்? சட்டம் ஒழுங்கு கெடணும், அதன் மூலம் அரசியல் செய்யணும்னு யார் விரும்புவா? யாருக்கு அந்த தேவை இருக்கு? திமுக கூட்டணிக்கு அந்த தேவை இருக்கா? பாஜகக்கு அந்த தேவை இருக்கா? பாஜகக்கு அந்த தேவை இருக்கு. அப்போ சட்டம் ஒழுங்கு கெடுது அப்படின்னா அப்ப அதுக்கு யார் பின்னணின்னு புரிஞ்சுக்கலாம். ஆருத்ரா வழக்கு அது பாஜக தொடர்புடையவர்கள் அதுல மிகப்பெரிய அளவுக்கு தொடர்புல இருக்காங்கன்னு கடந்த 6 மாதங்களுக்கு மேல கிட்டத்தட்ட ஓராண்டா அது புகஞ்சுக்கிட்டு இருக்கு. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆர் கே சுரேஷ்ல இருந்து அமர் பிரசாத் ரெட்டி வரைக்கும் பல பெயர்கள் அதுல அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஆர் கே சுரேஷ் போய் துபாயில தலைமறைவா இருந்தார், அப்புறம் வந்தார். ஏன் தலைமறைவானாரு, ஏன் வந்தாரு, எதுவுமே தெரியல. இப்ப அதெல்லாம் விசாரிக்கப்படணும்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை ஏன் நடக்குதுன்னா அதுக்கு பின்னணியில ஆருத்ராவை பத்தி சொல்றாங்க. அப்புறம் இந்த கொலையில் தொடர்புடையவர்கள்னு பிஜேபியை சார்ந்த 2-3 பேர் அதுல உள்ள வர்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த கொலை நடந்த உடனே முத முதல்ல பேட்டி கொடுத்தவர் பிஜேபி காரர் தான். நான் பாஜக காரன் தான் அப்படின்னு சொல்லியே அவர் அந்த ஸ்பாட்ல பேட்டி கொடுக்குறாரு. இதையெல்லாம் வச்சுதான் எங்க தலைவர் இன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சு இந்த கோணத்தை பார்க்கணும். இதுக்கு பின்னணியில பிஜேபியினுடைய தொடர்பு என்னன்னு விசாரிக்கணும். ஏதோ இந்த கைது பண்ணப்பட்டவர்களோட இது நின்றக்கூடாது. இவர்கள் உண்மையானவர்களா, இவங்களை இயக்கியது யாரு, எதற்காக இந்த கொலை நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய தேவை யாருக்கு அப்படிங்கிற அந்த கோணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சு பேசியிருக்காரு. முதலமைச்சரும் இதுல ஒரு வெளிப்படையான நேர்மையான விசாரணை நடக்கும், யாரும் தப்ப முடியாது, உரியவர்களை தண்டிப்போம்னு உறுதி கொடுத்திருக்காரு. எனவே இந்த தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு பின்னால் பாஜகவினுடைய கை இருக்கும் அப்படிங்கிறது வெளிப்படையானது. அவங்க ஒவ்வொன்னா நீங்க வந்து ஒவ்வொரு நேரத்துல பரபரப்பு கிளப்புறதுலே நீங்க தெரிஞ்சு போலாம். இப்ப பாருங்க, ஜாஃபர் சாதிக் கேஸ் பாருங்க, அது என்னாச்சு பாருங்க. தேர்தலை முன்னிட்டு எவ்வளவு பெரிய ஒரு புயலை கிளப்புனாங்க. தமிழ்நாட்டுல போதை அப்படி கொடிகட்டி பறக்குது அப்படின்னும் 2000 கோடி 3000 கோடின்னும் அதை வச்சு அமீரை காலி பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஜாஃபர் சாதிக்கை வச்சுட்டு மிகப்பெரிய அளவுக்கு திமுகவுக்கு எதிரான ஒரு வலையை பின்னாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல எதையுமே நிரூபிக்க முடியாம இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு பிணை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கு. நீதிமன்றம் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. நீதிமன்றத்துல போய் இவங்க எந்த ஆதாரத்தையும் சமர்ப்பிக்கல. ஜாஃபர் சாதிக்கு அதுல தொடர்பு இருக்கிறது, அவர் தான் இதெல்லாம் செஞ்சாருன்னு சொல்லி நேரடியான எந்த சான்றையும் அவங்களால சமர்ப்பிக்க முடியல. நீதிமன்றம் வந்து கேள்வி மேல கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்ப வெளியே சமூக ஊடகத்தில் பரப்பியவர்கள், அதை ஒரு பெரிய செய்தியானவர்கள், அதை வைத்துக் கொண்டு திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தவர்கள், தமிழ்நாட்டுல போதை பொருட்கள் வந்து ஆறா ஓடுதுன்னு சொல்லி பரப்பியவர்கள், அதை சொல்ல வேண்டிய நிரூபிக்க வேண்டிய இடம் எதுவோ அங்கே ஏன் அதை செய்யல? இது அப்படியே 2G spectrum கதையா இருக்கு பாருங்க. அப்ப 2G spectrum என்பது 2011 தேர்தலில் அவர்களுக்கு காங்கிரஸை வீழ்த்துவதற்கு, திமுக வீழ்த்துவதற்கு ஒரு பரப்புரையாக தேவைப்பட்டது. அதை தெளிவா செஞ்சு அன்னைக்கு அதை சக்சஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்ல விட்டுட்டு ஓடிட்டாங்க, நிரூபிக்கல. அதேதான் 2024 தேர்தலையும் இந்த போதைப் பொருள் ஜாஃபர் சாதிக் என்பதை வைத்து திமுக கூட்டணியை வீழ்த்த நினைச்சாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்து பாடம் பெற்றவர்கள் என்பதனால ரொம்ப தெளிவா இந்த பொய் பிரச்சாரங்களுக்கு இடம் கொடுக்காமல் வாக்களித்து திமுக கூட்டணியை வெற்றி பெற வச்சுட்டாங்க. இப்போ தெரிஞ்சு போச்சா? அப்ப தேர்தல்ல அது கை கொடுக்கல. இப்போ வழக்கு விசாரணை வரும்போதும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் விஷயத்தை நிரூபிக்க முடியாத ஒரு நிலை வந்திருக்கு. இப்படித்தான் ஒவ்வொன்றிலும் பிஜேபியுடைய அந்த பின் தொடர்பு என்பது இன்னைக்கு அம்பலமாயிட்டு இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலையிலும் அது அம்பலமாகும். முழுமையான விரிவான விசாரணையை இந்த அரசு நடத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.